Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாக எது வேணாலும் கேட்டுக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணி பேசுங்க. இன்றைக்கி நான் அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே அந்த மாதிரி அதில் இருக்க பொருட்களும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு சோத்து பலகை தான். அந்த காலத்தில் உள்ள சோத்து பலகை, முழுக்கவே ரோஸ்வுட் மரம், ஒரு அடி இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு 4.5 இன்ச்சு சைஸு, நல்ல வாழைப்பூ டிசைன்னு சொல்லக்கூடியது இது. இப்போ மல்டிபர்பஸாக இதை ஒரு இதில் வந்து சின்னதாக ஹூக் மாதிரி கொடுத்து கீ ஹோல்டர் மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்கவுங்கள சொந்த இதில் எப்படி வேணாலும் மாற்றிக்கிறாங்க. அந்த பீஸ் 800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. பேஸ் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேஸு, செட்டிநாடு பீஸு, நல்லா அழுத்தமாக இருக்கும். மேலே பார்த்தோம்னா கம்பி கொடுத்து நல்லா வரும்பு மடக்கி இருக்கும். சின்ன கிண்ணம் தான். சைஸ் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு. ஆனால் இதில் 4 கிண்ணம் இருக்குது நம்மள்ட்ட. ஆனால் மல்டி பர்பஸாக நம்ம இது எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஈயம் பூசி இருக்கிறதுனால ஒரு வெஞ்சனம் அடிச்சுக்கோ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 கிண்ணம் வந்து 1000 ரூபாய் வருங்க. 2 செட்டு இருக்குது. மொத்தமாக 2 செட்டு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். 2 கிண்ணம் 1000 rupees for 2 pieces. Available வந்து 4 பீஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு முளைப்பாரி தான். முளைப்பாரிலே இது கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்னாக இருந்துச்சுங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சென்டரில் அந்த ஒரு குமிழ் மாதிரி இருக்கிறது நல்ல வித்தியாசமாக தனிப்பட்ட ஒரு பார்க்கவே டெக்கரேட்டிவாக இருந்துச்சு. நல்ல இன்ன வரைக்கும் இந்த மாதிரி டைப்பில் பார்த்ததே கிடையாது. அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டுமே நல்லா இருக்குது. வித்தியாசம். நம்ம மேலே வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெத்தலை தட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வைக்கிறோம் யூஸ் பண்ணுறதுக்கு இது மாதிரி இருக்கிறதுகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒரு நம்ம பிளேட் வச்சோ இல்லை வேறு ஏதாவது டெக்கரேட் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணி அதுக்கு மேலே ஒரு பூஜை தட்டு வச்சு நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். முளைப்பாரியாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க வித்தியாசமாக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பயன்படுத்திக்கிறது தான். இது 2 பீஸும் வந்து ஒரு பீஸ் 1600 ரூபாங்க. முளைப்பாரி 1600. 2 பீஸ் அவைலபிள் இருக்குது. செட்டாக எடுத்துக்கிறதுக்கு தான், செட்டாக தான் அது கொடுப்போம், தனித்தனியாக கொடுக்கல. அடுத்தா பார்க்குறது 2 வெங்கல குஜா. ஒன்று வந்து 5.5 இன்ச்சு சைஸு, இன்னொன்று வந்து 5 இன்ச்சு சைஸு. ரெண்டுமே ஓரளவு கண்டிஷனில் உள்ளது தான். பட் சின்ன சின்ன இது இருக்கும். நம்ம சின்ன சைஸ் வந்து ரொம்ப கிடைக்கிறதில்ல. இது ஓரளவுக்கு நம்ம பார்த்து தான் கண்டிஷன் எடுத்துகிட்டு வரோம். பட் அந்த ரொம்ப பழங்கால பொருட்களுங்கும் போது கீழே இப்போ விழுவுறதுல சின்ன சின்ன இது இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். மற்றபடி ஓகே. இந்த அளவுக்கு கண்டிஷன் கிடைக்கிறதே சிரமமாக இருக்குங்கிறதுனால நம்ம நிறைய பேர் சின்ன இது வேணும்னு கேட்டிருந்ததுனால நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா உங்களுக்கு நமக்கு பார்ப்போம், நாங்களே பார்த்து பார்த்து தான் எடுப்போம். பட் சின்ன இது எந்த கடையிலையுமே அவைலபிள் கிடைக்க மாட்டேங்குது. இது ரெண்டுமே சின்ன சைஸ், 5 இன்ச்சு ஒன்று, 5.5 இன்ச்சு ஒன்று, உள்ள நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ரெண்டையுமே அப்படியே செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் இது கொடுக்குறேன். ஏன்னா அப்போ டெய்லியுமே ஒன்று ஒவ்வொரு பொருள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கணுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான். இது ரெண்டும் சேர்த்து 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3900. கண்டிஷன் வந்து இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும்.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கா மாதிரி இருக்கிறது தான். படியிலேயே பெரிய படியாக இருக்குது இது. நாம ஒரு 2 படி சைஸ் இருக்குது, பெரிய சைஸாக இருக்குது. நல்லா வித்தியாசமாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தது தான். நல்லா அடியில் பாதத்தோடு இருக்குது. வச்சோம்னாலே அழுத்தமாக அந்த அகலம் கூட இருக்குது. நார்மல் படியை விட அகலத்தை விட அகலம் கூடமாகவும் உயரம் கம்மியாகவும் இருக்குது. மரக்கா டைப்லேயும் இருக்குது, வித்தியாசமாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம நெல் வச்சு நம்ம பூஜை அறையில் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1700. நல்ல நம்ம படினாலே ஹைட்டாக தான் பார்ப்போம். இது ஹைட்டு கம்மியாகவும் அகலம் அதிகமாகவும் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய்ச்சட்டி தான். வெண்ணெய்ச்சட்டி நான் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால இப்போ கிடைக்கவும் வாங்கிட்டு போட்டிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு பார்க்குறது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் தான். உங்களுக்கு 4 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. அந்த காலத்து வெண்ணெய்ச்சட்டி பார்த்தோம்னா வரும்பெல்லாம் மடக்கி விட்ருக்கோம். வெண்ணெய்ச்சட்டி ஃபுல்லாகவே அடியில் அகலமாகவும் மேலே வர வர குறுகலாகவும் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 7 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. பெரிய சட்டி வந்து 2400 ரூபாய், 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. அதுலேயே அடுத்தது கொஞ்சம் சின்ன சட்டி. அது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு இருக்கக்கூடியது. இதுவும் நல்ல கண்டிஷனில் வரும்பு மடக்கி விட்டது தான். 2100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 2100. இது உங்களுக்கு 3.5 லிட்டர்கிட்ட பிடிக்கக்கூடியது. தனித்தனியாகவே வாங்கிக்கலாம். பெருசு வந்து 2400, சின்னது வந்து 200. அடுத்தா பார்க்குறது பித்தளை பால் தூக்கு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு. மோஸ்ட்லி வந்து இந்த டைப் ரொம்ப கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். வாங்குற இடத்துல பீஸ் ரேட்டில் தான் வாங்க முடியும். சைஸ் வந்து 7.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1.25 லிட்டர்கிட்ட பால் பிடிக்கும். உள்ள நல்ல புது ஈயத்தோடயே இருக்குது. 2400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 2400. நல்லா இது மூடி வந்து வெளியிலேயே மூடுற மாதிரியான மூடி. அதே மாதிரி கைப்பிடியெல்லாம் நல்லா பித்தளையிலே நல்ல பட்டை கைப்பிடியாக கொடுத்துருப்பாங்க. கைக்கு யூஸ்வலாக நம்ம ரவுண்டு கைப்பிடி இருக்கும், இது வந்து பட்டை கைப்பிடி இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளை இருக்கக்கூடிய முக்காலி தான். அந்த முக்காலி வந்து ரொம்ப வருஷம் உள்ள முக்காலி. இதுலேயே பார்த்தோம்னா இனிஷியலே 2 இனிஷியல் போட்டிருக்கோம். 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு முந்தினது. அழகான மயிலுங்க, எவ்வளோ அழகாக தோகை வச்சு மயில் எவ்வளோ அழகாக டிசைன் இருக்குது பாருங்கள். அந்த மயில் டிசைனு. இந்த என்கிரேவிங் சென்டரில் இருக்க என்கிரேவிங்க்கு தான் காஸ்ட்டு. சுற்றிலுமே அதே மாதிரி அந்த தோகையோட இது மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. முழுக்கவே இது மயில் முக்காலி. சென்டர்லேயும் மயில் டிசைனு, இந்த காலில் எல்லாமே என்கிரேவிங் டிசைன் இருக்குது. சைஸும் கொஞ்சம் பெரிய சைஸு. வெறும் இது மாதிரி இல்லாமல் உள்ளேயே அந்த கால்லையுமே என்கிரேவிங் 2 சைடும் என்கிரேவிங் இருக்குது. பார்த்தோம்னா இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று மயில் மாதிரியே என்கிரேவிங் கொடுத்துருக்காங்க. சென்டர்லேயும் என்கிரேவிங் இருக்குது. மொத்தம் 7 இது மயில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 7.25 இன்ச்சு. நல்லா அகலமாக இருக்கக்கூடிய முக்காலி. 7.25 இன்ச்சு அகலங்கிறது ஓரளவு நல்ல அகலம். இந்த பீஸ் வந்து 3600 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 3600. நல்ல கண்டிஷனில் இருக்க பொருள் தான் பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வரோம். நம்ம குவாலிட்டி நம்ம நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு டெக்கார் பீஸ் தான் அது. பிள்ளையார் இருக்கக்கூடிய ஒரு டெக்கார் பீஸு. நல்லா இதுவும் வருஷங்கள் உள்ளது, இப்போ உள்ளது கிடையாது, ரொம்ப பழமையானது தான். இது வந்து ஒரு எப்படியும் ஒரு 40-50 வருஷம் இருக்கும் இந்த இதெல்லாம் வந்து. இப்போ பார்த்தோம்னா இந்த ஃப்ரேம் மட்டுமே தனியாக அங்கனங்கன கிடைக்கும். ஏன்னா அந்த செட்டெல்லாம் வந்து அப்படியே செட்டாக இருக்கிறதுங்கிறது இல்லாமல் போயிடுது. இந்த இது வந்து உங்களுக்கு அப்படியே இப்போ நம்ம காமிக்கிறது ஒரிஜினலாக அந்த ஃப்ரேமோட அந்த பிள்ளையாரோட அடி பேஸோட இருக்குது. மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே எல்லாம் கலண்டு போய் மிஸ் ஆகி போய் தான் இருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. நம்ம ஒரு ரீடிங் டேபிள் இருக்குது, அந்த இடத்துல வைக்கிறதுக்கு ஒரு சாமி படம் வேணும், இல்லை டெக்கரேட்டிவாக எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம சாமி படம் வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் வச்சுக்கலாம். சைஸ் வந்து 10 இன்ச்சு இருக்கக்கூடியது, 9 இன்ச்சு அகலம், ஹைட்டு 10 இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு இந்த படம் வந்து 2800 ரூபா, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. இந்தளவு கண்டிஷனில் கிடைக்காது, இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இதுதான். இது வந்து ஒரு கடாய் மாடலில் கொடுத்துருக்குறாங்க. பட் வெயிட் வந்து நார்மல் மங்கு வெயிட்டு தான் இருக்கும். மாடல் அந்த டைப்பில் இருக்குது, வித்தியாசமாக நம்ம எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து அடுப்பில் வைக்க முடியாதுங்க. மாடல் வந்து அந்த மாதிரி டைப்பில் இருந்தாலுமே எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கலாம். 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது கருங்காலி படி தான். கருங்காலி படி சின்ன படி ரொம்ப எல்லாருமே கேட்குறீங்க, தனியாக போட சொல்லி கேட்குறீங்க. நமக்கு கிடைக்க அதனால் இந்த தடவை போகும்போது பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு 3 படி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்ல கண்டிஷனில் உள்ளதான். 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு உள்ளது. இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாகவே சிங்கிள் சிங்கிளாகவே கொடுக்குறேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு சிங்கிள் பீஸாக கொடுங்கன்னு கேட்குறதுனால. இது வந்து நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். எல்லாமே நல்ல ஒரு பார்த்து பார்த்து தான் நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். இந்த மோஸ்ட்லி டேமேஜ் இல்லாமல் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவோம். எல்லாத்துலேயும் பேர் வெட்டியிருக்கும், வரும்பில் டிசைன் இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு கொடுக்குறேன். இது அதுலேயே அதே டைப்லேயே கொஞ்சம் சின்ன சைஸு. இது 1200, 2.25 இன்ச்சுக்கு 2.25 இன்ச்சு. ரெண்டையும் பார்க்குறதுக்கு பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சைஸ் பெருசு, ஒரு சைஸ் சின்னது. தனித்தனியாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். பெருசு வந்து 1300 ரூபா, சின்னது வந்து 1200 ரூபா. 2.25 இன்ச்சுக்கு 2.25 இன்ச்சுங்க சின்னது. பெருசு வந்து 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு. அதுலேயே அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு இதே மாதிரி இருக்கக்கூடிய படி தான். இது 1300, இது 1200, 1300, 1200. இப்போ நம்ம பார்க்குறது அதே படியிலேயே கொஞ்சம் வந்து இது என்னென்னா ஹைட்டு கம்மியாக இருக்கும், ஆனால் அகலம் கூட இருக்கும். அதெல்லாம் விட அகலம் கூட இருக்கும். 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு அகலம் உள்ளது. எது எப்படி நமக்கு கிடைக்குதோ அதை தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். சின்ன படியாக பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்கு கேட்குறதுனால அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். 1300 ரூபாங்க அந்த பீஸு கடைசியாக காமிச்சது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஜூஸர் தான். இது வந்து ஒரு அலுமினியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜூஸர், வித்தியாசமானது. சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு திராட்சையோ இல்லை ஆரஞ்சு ஜூஸோ அந்த மாதிரி இருக்காது, அந்த தோலோட கசப்பு படாமல் செய்யறதுக்காக உள்ளது தான். அந்த காலத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு கிண்ணம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கிண்ணம் வந்து நல்ல ஜூஸ் அடியில் வச்சுக்கிற அளவுக்கு கிண்ணம் வந்து ஃபுல்லாக போகாது, ஓரளவு பாதி வரைக்கும் போகும்.
சைஸ் அதுக்குள்ளே அப்படியே கரெக்டாக பொருந்துடக்கூடியது. மே மட்டத்தில் நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சு கையாலேயே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி ஜூஸர் எடுக்கிற மாதிரி தான். இது மெயினாக இந்த குழந்தைங்க ரொம்ப கை குழந்தைங்க இருக்கிற வீடுகளில் ஜூஸ் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறக்கூடியது தான். ஏன்னா இன்றைக்கெலாம் நிறையா வந்துருச்சு. இது கொஞ்சமாக அந்த கசப்பு, தோலோட கசப்பு ஏறாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சமாக ஜூஸ் போடுறவங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதத்தை நம்ம மறுபடியும் மிக்சியில் போட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியது தான். அந்த ஒவ்வொன்றும் பர்பஸ் வித்தியாசமாக செஞ்சுருக்குறாங்க. ஆன்டிக் பீஸாக இருக்கக்கூடியதுனால நம்ம அந்த காலத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால எடுத்துகிட்டு வர்றது தான். இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு 10 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் உடையது. 1600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. மேட் இன் வியட்நாம்னு இதில் போட்டிருக்கோம். அங்கே வியட்நாம்லேருந்து அந்த காலத்தில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய 2 பாக்ஸ் தான். ரெண்டுமே நல்ல பர்மா தேக்கு, அந்த காலத்தில் தேக்கு தான். இப்போ செஞ்ச பெட்டி இல்லைங்க, முன்னாடியே உள்ள பெட்டி இது. இப்போ எல்லாமே அதில் பேரோடையே இருக்கும். நல்ல பளபளப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் பாலிஷ் பண்ணது தான். நல்ல மரமுமே பர்மா தேக்குங்கிறது ஒரிஜினல் கலர் இந்த மாதிரி இருக்கணும் கலர் அதோட. அதனால தான் அவங்க வந்து என்னென்னா உள்ளேயும் அந்த ஒரு சைடு மட்டும் பாலிஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு மரத்தோட இது தெரியணும் அப்படிங்கிற மாதிரி. இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். நம்ம இப்போ வந்து பீரோவில் எதுவும் பொருள் வச்சுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 6.5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு இருக்கக்கூடியது. 6 இன்ச்சு அகலம், 10 இன்ச்சு குறுக்கு, ஹைட்டு வந்து 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. சாரி, சின்னது வந்து 6 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஹைட் வந்து 5 இன்ச்சுங்க. 2600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். நல்ல கண்டிஷன். 6 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, 5 இன்ச்சு ஹைட்டு. அதிலே பெருசு வந்து 6.5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு. ஒவ்வொரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வித்தியாசப்படும். 6.5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு, ஹைட் வந்து அது 5 இன்ச்சுனா இது 6 இன்ச்சு வரும். இது ரெண்டுமே ஒரே இதில் வீட்டுலேருந்து வாங்கிட்டு வந்த பெட்டி தான். ரெண்டும் நல்ல மரம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அதனால் பெட்டியும் நிறையா பேர் கேட்கறதுனால ரெண்டு பெட்டியும் ஒன்றா கிடைக்கும் வாங்கி போட்டிருக்கேன். இதில் வந்து சென்டரில் டிவிஷன் இருக்குது. அதை விட கொஞ்சம் பெரிய பெட்டி, கொஞ்சம் சென்டரில் டிவிஷன் இருக்குது. அந்த பெட்டி வந்து 2600 ரூபா. சின்னது ஸ்மால் சைஸ் 2600ன்னு விலைக்கு கொடுக்குறேன். பிக் சைஸ் வந்து உங்களுக்கு டிவிஷன் இருக்கிறது 2900, 2900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ஒன்று ஒன்றுமே நமக்கு பொருள் பார்த்து பார்த்து அதோட கண்டிஷன் பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். அந்த நமக்கு எனக்கு பிடிச்சிருக்க மாதிரி பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரேன், சொந்த பர்பஸ்க்கு எடுக்கிற மாதிரி. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு 5 முக விளக்கு. இந்த விளக்கும் நல்ல கண்டிஷனில் புழங்காத விளக்கு, செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடிய விளக்கு. இந்த சைடு செட்டிநாடு சைடு விளக்குன்னு சொல்கிறது தான். இது வந்து நல்லா அந்த சுண்ணாம்போடு இருக்குது பாருங்கள், தூக்கவே முடியாது, அவ்வளோ கனமாக இருக்கும். அந்த உள்ளே வந்து எந்த முழுக்கவே சவுண்டாக, அதாவது முழுக்க பித்தளை, அந்த கம்பி ராடெல்லாமே முழுக்க பித்தளை, அதனால தான் வெயிட்டு கூட இருக்கும். உள்ள மண்ணெல்லாம் இல்லாமல் அப்படியே அழுத்தமாக இருக்கக்கூடிய விளக்கு. வெயிட்டு மட்டும் பார்த்தாலே 3 கிலோ வரும். ஹைட்டு வந்து உங்களுக்கு 1.5 அடி இருக்கக்கூடியது ஹைட்டு.
கிலோ 1800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இந்த விளக்கு வந்து 5600 ரூபா, 5600ன்னு விலைக்கு கொடுக்குறேன். மூணாக கலட்டக்கூடியது, மூணாக கலட்டிக்கலாம், நம்ம கோத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா மரையெல்லாம் பார்த்தோம்னா 1.5 இன்ச்சுக்கு மரம் இருக்கும். இன்றைக்கி வர விளக்குலாம் மிஷின் மரம் போடுறாங்க, இதெல்லாம் கை மரம் 1.5 இன்ச்சு இருக்கும். அது இன்ன வரைக்கும் அது புழங்கவே இல்லை, அந்த கண்டிஷனோடு இருக்கக்கூடியது. இன்னும் நம்ம ஒரு 40-50 வருஷத்துக்கு புழங்கினா கூட மரம் ஒன்றும் ஆகாது, லூஸ் ஆகாது. அந்த நல்லா அந்த டைட்டு வந்து கை மரையெல்லாம் நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. 5600 ரூபா, 5600ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.